பாவதோஷம் இருந்தால் இந்த க்ஷேத்திரத்துக்கு வர முடியாது. ஒரு 12 க்ஷேத்திரத்தில் இந்த க்ஷேத்திரம் உண்டு. எப்படி சொல்லணும் அப்படின்னா, பாவத்துக்கு வந்து யமனும் தோஷத்துக்கு வந்து சனியும் மெயின், ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதான் இக ஜென்மனி பூர்வ ஜென்மனி ஜென்ம ஜென்மாந்திரேஷு அப்படிம்பாங்க. இக ஜென்மனி அப்படிங்கிறது இப்போ நடைமுறையில் உள்ளது. பூர்வ ஜென்மனி அப்படிங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்த்து ஜோதிடர்கள் நமக்கு சொல்கிறது. ஜென்ம ஜென்மாந்திரேஷுனா நம்ம லைஃபுக்கே வந்து பரிகாரம் இந்த க்ஷேத்திரத்தில்.
நம்ம வந்து பொதுவாக வந்து கேள்விப்பட்டிருப்போம், ஒரு கோயிலுக்கு போனோம், நாங்கள் போயிட்டு வந்ததுக்கப்புறமேட்டு எங்களுக்கு வந்து ரொம்ப நல்லா இருந்தது, அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் வந்து நாங்கள் வந்து சொத்துக்கள்லாம் வாங்கினோம், நாங்கள் இழந்த அனைத்தையுமே வந்து பெற்றோம், இந்த கோயிலோட மண்ணை மிதிக்கிறதுக்கு முன்னாடி நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோம், இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம் அப்படின்னு சொல்லி சில பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அது மாதிரி இந்த தலத்துக்கு நம்மளோட வாழ்க்கையில் ஒரு தடவை வந்தாலும் இந்த கோயிலுக்கு வந்துட்டு போனதுக்கப்புறம் நம்மளோட வாழ்க்கையை வந்து வியக்கத்தக்க மாற்றங்களை வந்து சந்திக்கும். இந்த கோயிலுக்கு வந்துட்டு போனதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையை வந்து மிகப்பெரிய மாற்றம் அடைந்து மிகவும் சிறப்பான வாழ்க்கையாக அமையும் அப்படின்னு சொல்லி இந்த ஆலயம் வந்து சென்ற பக்தர்களோட அசைக்க முடியாத நம்பிக்கையாக காணப்படுது.
அதுமாரி நாய் குறுக்க வருது வாகனங்களில் போகும்போது அப்படின்னு சொல்லுவாள். இந்த சனி வந்து பைரவர் பார்க்கறதுனால இந்த க்ஷேத்திரத்துக்கு வந்துட்டு போனாக்கா இந்த நாய்கள் வந்து வாகனத்தில் போகும்போது விபத்து வராமல் இருக்கிறதுக்கு விருப்பம்லாம் இந்த க்ஷேத்திரத்தில்.
மனிதராக பிறந்த நாம் வந்து ரெண்டு பேரை பார்த்து ரொம்ப வந்து பயப்படுவோம். ஒன்று வந்து சனி பகவான், இன்னொருத்தர் வந்து யம தர்மராஜா. இந்த இரண்டு பேருமே வந்து நமக்கு வந்து அனுகிரகத்தை வந்து வாரி வழங்கக்கூடிய அமைப்பில் இந்த தளத்தில் வந்து காணப்படுறாங்க.
இந்த க்ஷேத்திரத்தில் எப்படின்னு சொன்னால் எல்லா சனிக்கும் தோஷ நிவர்த்தி, அனுகிரகமூர்த்தி மங்கள சனீஸ்வரர். மங்களம் உண்டாகட்டும் அப்படின்னு சொல்லி ஆசிரமம் பண்ணுவாங்க எல்லோரும். குழந்தை பாக்கியம், கல்யாணம் ஆகணும், இந்த தடைகள்லாம் நீங்கிறதுக்கு இந்த க்ஷேத்திரம் ரொம்ப முக்கியமானது. கொடியலூர் க்ஷேத்திரத்தில் ஸ்தல விருட்சம் எடுத்துக்கிட்டிங்கன்னா வன்னி மரம், தர்ப, வில்வ மரம் மூன்றும் சிறப்பு வாய்ந்தது. இந்த க்ஷேத்திரத்தில் ஒரு அதிசயமானது. சர்ப்பதோஷம், பாம்பு கடிக்கிறது அடிக்கடி கனவுல வருது கனவு அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் இந்த க்ஷேத்திரத்துக்கு வந்தாக்க விடுபடலாம். எல்லா விதமான தோஷங்களும் எல்லா விதமான பாவங்களும் நிவர்த்தி க்ஷேத்திரம் இந்த க்ஷேத்திரம்.
ஆன்மீகத்தோட நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி கொடியலூர் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய அகத்தீஸ்வரர் ஆலயத்தை தரிசனம் பண்ண தான் வந்திருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, திருவாரூர்லேருந்து மயிலாடுதுறை செல்லும் சாலையில் இருக்கக்கூடிய பேரளம் அப்படிங்கிற இந்த ஊருக்கு வந்தோம் அப்படின்னா இந்த இடத்துல இருந்து திருப்பாம்புரம் அப்படின்னு சொல்லி ஒரு கைகாட்டி போகும். இந்த கைகாட்டி காட்டக்கூடிய பகுதியில் சென்றோம் அப்படின்னா இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த தலத்தை வந்து எளிதில் அடையலாம். கொல்லுமாங்குடியிலிருந்து திருப்பாம்புரம் செல்லும் இந்த மாதிரி மினி பேருந்தில் பயணம் செய்து இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய கொடியலூரில் அருள் பாலிக்கக்கூடிய அகத்தீஸ்வரர் ஆலயத்தை நம்ம எளிதில் அடையலாம். பேரளத்திலிருந்து இந்த ஆலயம் வரத்துக்கு ஆட்டோ வசதி வந்து காணப்படுது. சனி பகவான் மற்றும் யமன் வந்து பிறந்த தலமாகவும் இந்த ஆலயம் வந்து காணப்படுது.
நீங்களே இந்த ஆலயத்துக்குள்ளார சென்று சாமி தரிசனம் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இந்த காணொலியானது அமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரி ஆலயம் சம்மந்தமான பதிவுலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணணும்னு வச்சிங்கன்னா கீழே thanks button இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் வந்து பே லிங்க்ஸ் இருக்குது. ஜாயின் பட்டன் அழுத்தி நம்ம சேனலில் வந்து மெம்பராக ஜாயின் பண்ணுங்கள். வாங்க இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய அகத்தீஸ்வரர் வந்து தரிசனம் பண்ணலாம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் அனுகிரக மூர்த்தியாக மங்கள சனியாக அருள் பாலிக்கிறது ஒரு தனி சிறப்பு. பாவம் செய்தவர்களும் தோஷம் உள்ளவர்களும் இந்த தலத்துக்குள்ளாரே வர முடியாது. பிராப்தம் இருந்து புண்ணியம் செய்திருந்தால் மட்டுமே இந்த தலத்துக்குள்ளார வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய மங்கள சனீஸ்வர பகவான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அகத்தீஸ்வரர் ஆனந்தவல்லி அன்னியை வந்து தரிசனம் பண்ண முடியும். ஆலயத்துக்குள்ளார நுழைஞ்சோன்னே யம தர்மராஜா மற்றும் சனீஸ்வரன் வந்து துவாரபாலர்கள் இருக்க வேண்டிய இடத்துல அருள் பாலிக்கிறாங்க. யம தர்மராஜா வந்து தெற்கு திசையிலும் சனீஸ்வர பகவான் வந்து வடக்கு திசையிலையும் வந்து அருள் பாலிக்கிறாங்க. அனுகிரக மூர்த்தியாக இந்த தலத்தில் வந்து யம தர்மராஜா வந்து அருள் பாலிக்கிறாரு. யமன் மற்றும் சனி பகவான் பிறந்த தலமாகவும் இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த யம தர்மராஜாவை வழிபாடு செய்யும் பொழுது யம பயம்லாம் நீங்கும், ஆயுள் விருத்தி ஏற்படும். சில பேர் வந்து பார்த்தோம் அப்படின்னா படுத்த படுக்கையாக வந்து இருப்பாங்க. அந்த மாதிரி அமைப்புள்ளவங்க இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய யம தர்மராஜாவை வழிபாடு செய்யும் பொழுது நோய் நிவர்த்தி வந்து ஏற்படும். மனிதராக பிறந்த நாம் வந்து ரெண்டு பேரை பார்த்து ரொம்ப வந்து பயப்படுவோம். ஒன்று வந்து சனி பகவான், இன்னொருத்தர் வந்து யம தர்மராஜா. இந்த இரண்டு பேருமே வந்து நமக்கு வந்து அனுகிரகத்தை வந்து வாரி வழங்கக்கூடிய அமைப்பில் இந்த தலத்தில் வந்து காணப்படுறாங்க. நம்ம வந்து பொதுவாக வந்து கேள்விப்பட்டிருப்போம், ஒரு கோயிலுக்கு போனோம், நாங்கள் போயிட்டு வந்ததுக்கப்புறமேட்டு எங்களுக்கு வந்து ரொம்ப நல்லா இருந்தது, அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் வந்து நாங்கள் வந்து சொத்துக்கள்லாம் வாங்கினோம், நாங்கள் இழந்த அனைத்தையுமே வந்து பெற்றோம். இந்த கோயிலோட மண்ணை மிதிக்கிறதுக்கு முன்னாடி நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோம், இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம் அப்படின்னு சொல்லி சில பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அது மாதிரி இந்த தலத்துக்கு நம்மளோட வாழ்க்கையில் ஒரு தடவை வந்தாலும் இந்த கோயிலுக்கு வந்துட்டு போனதுக்கப்புறம் நம்மளோட வாழ்க்கையை வந்து வேகத்தக்க மாற்றங்களை வந்து சந்திக்கும். இந்த கோயிலுக்கு வந்துட்டு போனதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையை வந்து மிகப்பெரிய மாற்றம் அடைந்து மிகவும் சிறப்பான வாழ்க்கையாக அமையும் அப்படின்னு சொல்லி இந்த ஆலயம் வந்து சென்ற பக்தர்களோட அசைக்க முடியாத நம்பிக்கையாக காணப்படுது. ஆலயத்துக்குள்ளார வடக்கு திசையில் வந்து சனீஸ்வர பகவான் மங்கள சனியாக வந்து இந்த தலத்தில் வந்து அனுகிரக மூர்த்தியாக வந்து அருள் பாலிக்கிறாரு. ஜாதகத்தில் வந்து சனி பகவான் சரியில்லை, சனி திசை நடக்குது, சனி புத்தி நடக்குது, ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி, அஷ்டம சனி அப்படின்னு சனி பகவானால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான உபாதைகளையும் நீக்கி நமக்கு வந்து அனுகிரக சக்தியை வந்து வாரி வழங்கக்கூடிய அமைப்பில் இந்த தலத்தில் வந்து சனீஸ்வர பகவான் வந்து மங்கள சனியாக வந்து அருள் பாலிக்கிறது ஒரு தனி சிறப்பு. மனிதனாக பிறந்த நாம் வந்து சனி பகவான் மற்றும் யமனுக்கு தான் வந்து ரொம்ப அஞ்சுவோம். அந்த இரண்டு பேருமே வந்து இந்த தலத்தில் வந்து அனுகிரக மூர்த்தியாக காணப்படுறதுனால இந்த தலத்துக்கு வந்துட்டு போனோம் அப்படின்னாலே நம்மளோட வாழ்க்கையை வந்து வேகத்தக்க மாற்றத்தை வந்து சந்திக்கும். நாங்கள் வந்து நல்லா வாழ்ந்துட்டு இருந்தோம் ஒரு காலத்தில், ஆனால் இப்போ வந்து எல்லாத்தையும் இழந்து நடுத்தெருவில் நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடியவங்க ஒரு தடவை இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய மங்கள சனீஸ்வர பகவான், யமதர்மராஜா மற்றும் ஆனந்தவல்லி இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அகத்தீஸ்வரரை வழிபாடு செய்யும் பொழுது அவங்க வாழ்வில் இழந்த அனைத்தும் வந்து அவங்களுக்கு வந்து திரும்ப கிடைக்கும். ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே கொடிமர விநாயகர் அருள் பாலிக்கிறாரு, விநாயகரை தரிசனம் பண்ணிக்கிறோம். அடுத்ததாக பலிபீடம் மற்றும் நந்தி பகவான் வந்து அருள் பாலிக்கிறாங்க. பலிபீடம் மற்றும் நந்தி பகவானை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய நந்தி பகவானுக்கு ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய பிரதோஷங்களில் சிறப்பான முறையில் பூஜைகள்லாம் நடைபெறும்.
அகத்தியர் இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமான் மற்றும் அம்பாள் வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காரு. அது எல்லா வரலாறையுமே வந்து ஆலயத்துக்குள்ளார சென்று சாமி தரிசனம் பண்ணிட்டு ஆலயத்தோட பிரகாரங்களை வளம் வரும்போது பார்க்கலாம். நந்தி பவனை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. நந்தி பவனை தரிசனம் பண்ணிட்டு நந்தி பவன்ட்ட அனுமதி வாங்கிட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய அகத்தீஸ்வரர் வந்து தரிசனம் பண்ணலாம். சூரிய பகவான் தன்னோட இரு மனைவியரோடு கூடி வந்து இங்கே வழிபாடு செய்து அவருக்கு வந்து குழந்தை பாக்கியம் பெற்ற தலம் அப்படிங்கிறதுனால இந்த ஊர் வந்து கொடியலூர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. அதாவது வந்து அவங்க கூடி வந்து வழிபாடு செய்து குழந்தை பாக்கியம் பெற்றதுனால குடியலூர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டு காலப்போக்கில் மருவி கொடியலூர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே அகத்தியர் பிரதிஷ்டை செய்து அகத்தீஸ்வரர் வந்து அருள் பாலிக்கிறாரு. வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விதமான இன்பங்களையும் வாரி வழங்கக்கூடிய அமைப்பில் இந்த தலத்தில் வந்து அகத்தீஸ்வரர் வந்து காணப்படுறாரு.
ஈசானः சர்வவித்யானாம் ஈஸ்வரः சர்வபூதானாம் பிரம்மாதிபதே பிரம்மணோதிபதே பிரம்மா சிவோ மேஸ்து சதா சிவோ. ஆனந்தவல்யம்பிகா சமேத அகதீஸ்வராய நமः. தீபம் தர்சயாமி, தீபமாக்ராபயாமி.
அகத்தீஸ்வரர் வந்து இப்போ நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. அடுத்ததாக இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ஆனந்தவல்லி அன்னை வந்து தரிசனம் பண்ணிடலாம். பக்தர்களான நமக்கு வந்து ஆனந்தத்தை வாரி வழங்கக்கூடிய அமைப்பில் இந்த தலத்தில் ஆனந்தவல்லி அன்னை வந்து காணப்படுறாங்க. நாகதோஷத்தை நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்த அன்னையாகவும் இந்த அன்னை வந்து காணப்படுறாங்க. இப்போ வந்து அன்னைக்கு தீபாராதனை நடைபெறுது. அதனைத் தொடர்ந்து இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் முத்துக்குருக்கள் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்புகள்லாம் எடுத்துரைக்கிறாரு. வாங்க அவர் என்ன சொல்கிறான்னு கேட்டுட்டு ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரும்போது மேலும் இந்த ஆலயத்தோட சிறப்பெல்லாம் பார்க்கலாம்.
சாத்தே சர்வசப்தே சர்வதேனாப்னோதி சர்வம் ஜயதி. ஆனந்தவல்யம்பிகா சமேத அகதீஸ்வராய நமः. தீபம் தர்சயாமி, தீபமாக்ராபயாமி. பாதாரந்தயோः சரணாரந்தயோः. ஓம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் ஐங்கார கிரீங்கார ரகசியயுக்த ஸ்ரீங்கார கூடார்த்த மகாபூத்யாம் ஓங்கார மர்ம பிரதிபாதனேभ्या நமோ நமः. ஸ்ரீ குரு பாதுகாभ्या நமः. கலாभ्यां சூடாலங்கிருத சதிகலாभ्यां ஜபதः பலாभ्यां பக்தேஷு பிரகடிதபலாभ्यां பவதி மே கலந்தே சம்போதிவசரித சரிதः கில்பி சரதோ தலந்தே மச்சோதோ கிருதபி சிவானந்தலகரி. ஓம் நமச்சிவாய. இந்த க்ஷேத்திரம் வந்து எப்படின்னா கூடியலூர் அப்படின்னு சொல்லுவாங்க. மேகநாதர் சுவாமி கோயிலில் போய் பிரார்த்தனை பண்ணுறா ஃபஸ்ட்டு. இந்த க்ஷேத்திரத்தில் என்ன அப்படின்னு சொன்னால் கொடிய நோய்கள் கொடிய பாவம்லாம் நிவர்த்தி ஆகிறதாக வரலாறு. கொடியலூர் அப்படின்னு ஊர் கிராமவாசிகள் சொல்கிறாங்க. கூடி பிறந்த ஊர் அப்படின்னா சூரியன், உஷாதேவி, சாயாதேவி மூவரும் மேகநாத சுவாமி கோயிலில் பிரார்த்தனை பண்ணுறாங்க. இந்த சூரிய புஷ்கரணியில் கொடியலூரில் உள்ள சூரிய புஷ்கரணியில் ஸ்நானம் செய்து உடனே அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது.
கூடி பிறந்த ஊர் தான் யமன் சனி பிறந்த க்ஷேத்திரம். அதனால தான் இந்த க்ஷேத்திரத்துக்கு கூடியலூர் அப்படின்னு பேர் உருவாயிற்று. பாவதோஷம் இருந்தால் இந்த க்ஷேத்திரத்துக்கு வர முடியாது. ஒரு 12 க்ஷேத்திரத்தில் இந்த க்ஷேத்திரம் உண்டு. எப்படி சொல்லணும் அப்படின்னா, பாவத்துக்கு வந்து யமனும் தோஷத்துக்கு வந்து சனியும் மெயின், ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதான் இக ஜென்மனி பூர்வ ஜென்மனி ஜென்ம ஜென்மாந்திரேஷு அப்படிம்பாங்க. இக ஜென்மனி அப்படிங்கிறது இப்போ நடைமுறையில் உள்ளது. பூர்வ ஜென்மனி அப்படிங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்த்து ஜோதிடர்கள் நமக்கு சொல்கிறது. ஜென்ம ஜென்மாந்திரேஷுனா நம்ம லைஃபுக்கே வந்து பரிகாரம் இந்த க்ஷேத்திரத்தில். அதுமாரி அகத்தியர் வந்து பூஜை பண்ணி இந்த க்ஷேத்திரத்தில் அருள் பாலிக்கிறார். அதேமாரி ஆனந்தவல்லி என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், பிச்சாண்டவருடைய வரலாறு இதில் வரும். பிச்சாண்டவருக்கு பார்த்தீங்கன்னா சர்ப்பம் வந்து இடுப்பில் இருக்கும். அந்த சர்ப்பம் யார் அப்படின்னா அதுதான் ஆனந்தவல்லி அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாள். இந்த க்ஷேத்திரத்தில் லலிதா நவரத்ன மாலையை பாடினதுனால அம்பாள் ஆனந்தம் அடைஞ்சதுனால ஆனந்தவல்லின்னு அம்பாளுக்கு நாமதேயம். அதுமாரி பைரவர் இப்போ கும்பிடும்போது என்னன்னு கேட்டால் நரம்புகள் எலும்புகள் உபாதைகளிலிருந்து விடுபடலாம். அதுமாரி நாய் குறுக்க வருது வாகனங்களில் போகும்போது அப்படின்னு சொல்லுவாள். இந்த சனி வந்து பைரவர் பார்க்கறதுனால இந்த க்ஷேத்திரத்துக்கு வந்துட்டு போனாக்கா இந்த நாய்கள் வந்து வாகனத்தில் போகும்போது விபத்து வராமல் இருக்கிறதுக்கு விடுபடலாம் இந்த க்ஷேத்திரத்தில். அதுமாரி சண்டிகேஸ்வரர் பார்த்தீங்கன்னா புஷ்பத்தை மோந்து பார்த்துருச்சு யானை. உடனே யானையோட தும்பத்து கையை வந்து வெட்டிவிட்டார் சண்டிகேஸ்வரர். அவ்வளோ இது வந்து சிவபக்தர் இந்த சண்டிகேஸ்வரர். இந்த க்ஷேத்திரத்தில் சண்டிகேஸ்வரரை ரொம்ப அற்புதமாக இருக்கும். இதை நீங்கள் வந்து நேராக வந்து பார்த்துக்கணும். இதுமாரி இன்னொரு ஒரு முக்கியமானது என்னென்னா, திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் வட்டம் கூடியலூர் என்னும் கொடியலூர் திருத்தலம் வரலாறு. யமதர்மராஜா சனி பகவான் பிறந்த ஸ்தலம் இது. தீர்த்தம், மூர்த்தி, ஸ்தலம் மூன்றும் சிறப்புடையது. பூவுலகில் தென் தமிழ்நாட்டில் காவேரி நதியின் தென்பால் உள்ள தேவாரபதிகம் இடம்பெற்ற திருத்தலம் பெருமையும் புகழும் பெற்ற திருத்தலமே திருமச்சூராகும். அதான் மேகநாதர்னு சொன்ன முன்னாடி சொல்லும்போது அந்த மேகநாதர்கிட்ட பிரார்த்தனை பண்ணி இங்கே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா யமன் சனி பிறக்கிறார். அதுமாரி தென் திசையில் வந்து யம தர்மராஜாவும் வட திசையில் சனி பகவானும் இங்கே அருள் பாலிக்கிறார். யமபயம் யம உபாதை அதுலேருந்து நீங்கணும் அப்படின்னு சொன்னாக்க யம தர்மராஜாவை வழிபடணும். இப்போ வந்து மிருத்யுஞ்சய ஹோமம் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாள், ஆயுஷ் ஹோமம்னு சொல்லுவாள். ஒரு வயசுக்கு ஒரு ஆயுஷ் ஹோமம் பண்ணுவாள். எப்பயாவது முக்கியமாக ஒரு வயசுக்கு கன்ஃபார்மாக பண்ணி ஒரு வயசானவுடனே ஆயுஷ் ஹோமம் பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா காது குத்தும் போது சொல்லுவாங்க. நம்ம எப்போ பிரார்த்தனை பண்ணுறோமோ இப்போ ஜோசியர் வந்து ஆயுள் கொஞ்சம் கம்மி, ஆயுள் கண்ணா இருக்குது அப்படின்னு சொன்னால் ஆயுஷ் ஹோமம் பண்ணுவாங்க. அமிர்த மிருத்யுஞ்சேஸ்வராய நமஹ அப்படின்னு சொல்லி சுவாமியை சொல்லி பிரார்த்தனை பண்ணுவாங்க. திருக்கடையூரில் மார்க்கண்டேயனுக்காக பிரார்த்தனை பண்ணிக்கிறார். அங்கே பாசக்கயத்தை வீசுகிறார். அப்போ உதச்சி தள்ளிவிடுறார் சிவபெருமான். திருவீழிமிழலையில் சூளத்தால் குத்தும்போது ஸ்வேதகேதுவுக்காக சம்ஹாரமே பண்ணிவிடுறார் திருவீழிமிழலையில். அதனால தான் பூமாதேவி பிரார்த்தனை பண்ணும்போது மீண்டும் மறுஜென்மம் மறுபிறவின்னு நம்ம சொல்லுவோம் எல்லாரும். அந்த க்ஷேத்திரத்துக்கு உள்ள ஊர் தான் இது. யமபயத்திலேருந்து விடுபடுறதுக்கு யம தர்மராஜாவும், சனி தோஷங்கள் ஏழரை சனி, அஷ்டம சனி, மரண சனி, கண்டசனி, விரய சனி, அர்த்தாஷ்டம சனி, அஷ்டம சனின்லாம் சொல்லி பாத சனின்லாம் சொல்லுவாங்க. ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒவ்வொரு ஊர். பாத சனீஸ்வரர் அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ம இடையாத்தாங்குடிக்கு போகணும். இங்கே பக்கத்துலேயே வந்து கண்ட சனி அப்படின்னு சொல்லும்போது போழக்குடிங்கிற ஒரு ஊருக்கு போனாக்கா அங்கே நிவர்த்தியாக இருக்கும். ஏழரை சனின்னா திருநள்ளார். இந்த க்ஷேத்திரத்தில் எப்படின்னு சொன்னால் எல்லா சனிக்கும் தோஷ நிவர்த்தி, அனுகிரகமூர்த்தி மங்கள சனீஸ்வரர். மங்களம் உண்டாகட்டும் அப்படின்னு சொல்லி ஆசிரமம் பண்ணுவாங்க எல்லோரும். குழந்தை பாக்கியம், கல்யாணம் ஆகணும், இந்த தடைகள்லாம் நீங்கிறதுக்கு இந்த க்ஷேத்திரம் ரொம்ப முக்கியமானது. கொடியலூர் க்ஷேத்திரத்தில் ஸ்தல விருட்சம் எடுத்துக்கிட்டிங்கன்னா வன்னி மரம், தர்ப, வில்வ மரம் மூன்றும் சிறப்பு வாய்ந்தது. இந்த க்ஷேத்திரத்தில் ஒரு அதிசயமானது, ரொம்ப முக்கியமானது. இப்போ சர்ப்பதோஷம் நீங்கிறது அப்படின்னா அந்த ஆனந்தவல்லின்னு சொன்ன முன்னாடி சொல்லியிருக்கேன். இடுப்பில் வந்து சர்ப்பம் வந்து ஆனந்தவல்லியாக இருக்கிறதா சொல்லியிருக்கேன். அதோட அர்த்தம் என்னன்னு கேட்டால் சர்ப்பதோஷம் நாகதோஷத்துலேருந்து விடுபடுவதற்கு இந்த அம்பாளுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு போகும்போது அதுலேருந்து விடுபடலாம். இப்போ குழந்தை பாக்கியம் ரொம்ப நாளாக குழந்தையே இல்லை, ஜோதிடர் இல்லைன்னு சொல்கிறார், ஜாதகத்தில் இல்லை, டாக்டர் இல்லை அப்படின்னு சொன்னாலும் இந்த க்ஷேத்திரத்தில் இந்த சூரிய புஷ்கரணியில் ஸ்நானம் செய்து சுவாமி அம்பாளை வழிபட்டால் குழந்தை பாக்கியம் நமக்கு நிச்சயம் உண்டு. அதுமாரி கேது பார்த்தேன்னா ரொம்ப ஒரு ஏக ஸ்வரூபத்தை ஒரே ஒரு சர்ப்பம் தான் இருக்கும். அதான் ஏகன் அநேகன் சொல்லி சிவபெருமானை ரொம்ப எல்லாரும் புகழ்வாங்க. அதுமாரி ஒரு தலை தான் இருக்கும் இந்த க்ஷேத்திரத்தில். பாதத்தோடு காட்சி கொடுக்குற கேது பகவான் ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு மூர்த்தி இந்த க்ஷேத்திரத்தில். இந்த சர்ப்பதோஷம், பாம்பு கடிக்கிறது, அடிக்கடி கனவுல வருது கனவு அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் இந்த க்ஷேத்திரத்துக்கு வந்தாக்க விடுபடலாம். எல்லா விதமான தோஷங்களும் எல்லா விதமான பாவங்களும் நிவர்த்தி க்ஷேத்திரம் இந்த க்ஷேத்திரம். ஆல்ரெடி முன்னாடி சொல்லியிருக்கேன், அனைத்து தோஷங்களும் அனைத்து பாவங்களும் நிவர்த்தி ஆகணும் அப்படின்னா இந்த க்ஷேத்திரத்துக்கு வந்துட்டு போனாலே நமக்கு பெருமை.
இந்த கோயிலுக்கு வர பஸ் ரூட் சொல்லுங்கள் சார்.
இந்த ஆலயத்துக்கு வரும்போது என்ன பண்ணுறீங்கன்னா, பேரளம் அப்படிங்கிற ஒரு ஊருக்கு வந்தேன்னா 2 கிலோமீட்டர் இந்த க்ஷேத்திரம். திருமியச்சூர் லலிதாம்பிகை கோயிலை கேட்டிங்கன்னா எல்லோரும் சொல்லுவாங்க. அது பக்கத்துலேயே இருக்குது, ஒரு அரை கிலோமீட்டரில்.
லலிதாம்பிகை கோயிலேருந்து ஆட்டோவில் கூட வரலாம்.
பேரளத்துலேருந்து ஆட்டோவில் வரலாம்.
பேரளத்துலேருந்து ஆட்டோவில்.
ரொம்ப சிறப்பான முறையில் இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் முத்துக்குருக்கள் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்புகள், இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மங்கள சனீஸ்வர பகவான் மற்றும் யம தர்மராஜரோட சிறப்புகள்லாம் எடுத்துரைச்சார். அது எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா கேட்டுக்கிட்டோம். இப்போ இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வந்துக்கிட்டு இந்த ஆலயத்தோட சிறப்புகள், வரலாறு, இங்கே வந்து வழிபாடு செய்கிறதுனால என்ன பலன் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து ஒவ்வொன்றா பார்க்கலாம்.
பூ உலகில் மக்கள் வழிபடும் விதத்தில் இந்த பூமியில் எத்தனையோ புண்ணிய தலங்கள், பரிகார தலங்கள், புண்ணிய நதிகள் நிறையா இருக்குது. இவையெல்லாம் மக்களுக்கு தெய்வத்தால் வழங்கப்பட்ட வரப்பிரசாதமாகும். நாம் அனைவரும் வந்து எனக்கு இது வேண்டும், எனக்கு அது வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ஆலயத்துக்கும் சென்று பிரார்த்தனை செய்வோம், வழிபாடு செய்வோம். அந்த பிரார்த்தனை நடந்து முடிஞ்சதுக்கப்புறமேட்டு நம்ம வந்து இது கிடச்சிருச்சு, நாங்கள் வேண்டிக்கிட்டது கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லி ஆனந்த கூத்தாடுவோம். நாங்கள் இந்த கோயிலுக்கு போனோம், இந்த வழிபாடு செஞ்சோம், நாங்கள் அந்த வழிபாடு செஞ்சதுக்கப்புறமேட்டு நாங்கள் என்ன வேணுமோ அது வந்து கிடச்சிருச்சு, இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம், எங்களோட பிரார்த்தனை அனைத்தும் நிறைவேறிடுச்சு, இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் எங்கள் வாழ்க்கையை வந்து சிறப்பாக அமைஞ்சிருச்சின்னு சொல்லி எத்தனையோ பேர் சொல்லி கேட்டிருப்போம். அந்த மாதிரி வந்து வாழ்வியல் வந்து அனைத்து இன்பங்களையும் வாரி வழங்கக்கூடிய அமைப்பில் இந்த தலம் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. ஒரு முறை இந்த தலத்துக்கு நம்ம வந்துட்டு சென்றாலும் அதன் பிறகு பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட வாழ்க்கையை வந்து வியக்கத்தக்க மாற்றத்தை நோக்கி செல்லும். மனிதராக பிறந்தோம் அப்படின்னா நம்ம வந்து யம தர்மராஜாவையும் சனீஸ்வரனையும் தான் நம்ம வந்து பார்த்து ரொம்ப பயப்படுவோம். அந்த யம தர்மராஜாவும் சனீஸ்வரனுமே வந்து இந்த தலத்தில் வந்து குழந்தை ரூபத்தில், அதாவது வந்து பால ரூபத்தில் வந்து அருள் பாலிக்கிறதுனால இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது சனீஸ்வர பகவானால் ஏற்படக்கூடிய இன்னல்கள்லாம் நீங்கும், யம பயம் வந்து நீங்கும். இந்த தலத்துக்கு வந்து வழிபாடு செய்த பிறகு இறுதி காலத்தில் வந்து நமக்கு ஏற்படக்கூடிய மரணம் வந்து அமைதியாக இருக்கும். அதாவது வந்து தூக்கத்திலேயே வந்து உயிர் பிரியக்கூடிய நிலை, உடல் உபாதைகள் இன்றி உடலிலிருந்து உயிர் பிரியக்கூடிய நிலை வந்து ஏற்படும். யம பயம் வந்து நீங்கும். சில பேர் பார்த்தோம் அப்படின்னா எனக்கு அதாயிரும் இதாயிரும்னு சொல்லி யம பயத்தால் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அதே மாதிரி மிருத்யு தோஷத்தால் வந்து பார்த்தோம் அப்படின்னா தற்கொலை, துர்மரணம் போன்றவையெல்லாம் ஏற்படும். அந்த மிருத்யு தோஷம் நீங்கள் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய யம தர்மராஜா வந்து வழிபாடு செய்யலாம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாளோட திருநாமம் ஆனந்தவல்லி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. ஆனந்தவல்லினா யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா சிவபெருமான் வந்து பிச்சாடராக வந்து தோன்றி அந்த தாருகாவனத்துக்கு சென்று முனி பத்னிகளோட ஆணவத்தை நீக்க செல்லும் பொழுது சிவபெருமானோடைய வந்து சர்ப்பமாக சிவபெருமானோட இடுப்பிலேயே வந்து சென்ற அன்னையாக வந்து ஆனந்தவல்லி வந்து காணப்படுறாங்க. கணவன் வந்து எங்கே சென்றாலும் கணவனை விட்டு மனைவி வந்து பிரியாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து இந்த வரலாறு வந்து சொல்லப்பட்டிருக்கு. முனி பத்னிகள் வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த முனியோர்களை மறந்து சிவபெருமான் வந்து வரும் பொழுது அவரோட அழகுல மயங்கி அந்த பிச்சாட்டார் பின்னாடியே செல்லுவாங்க. அப்பொழுது வந்து பிச்சாட்டார் சொல்லுவார், பத்னிகள் அப்படிங்கிறவங்க எந்த இடத்துலையும் வந்து கணவரை விட்டு பிரியாமல் இருக்கணும். என்னோட பத்னி பார்த்தீங்களா, நான் வந்து இந்த கோலத்தில் வந்தாலும் என்னோட இடுப்பில் வந்து சர்ப்பமாகவே இருக்கிறாங்க. இந்த மாதிரி வந்து ஒரு பத்னி பெண் அப்படிங்கிறவங்க வந்து கணவரோடய இருக்கணும் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் வந்து அந்த முனி பத்னிகளுக்கு வந்து அறிவுரை வழங்குவார். சிவபெருமான் வந்து பிச்சாடராக வரும் பொழுது அவரோட இடுப்பில் இருந்த சர்ப்பமே இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ஆனந்தவல்லியை வந்து அருள் பாலிக்கிறது ஒரு தனி சிறப்பு. அதனால் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய ஆனந்தவல்லியனையை வழிபாடு செய்யும் பொழுது நாகதோஷத்தால் ஏற்படக்கூடிய திருமண தடை மற்றும் குழந்தை பாக்கியம்லாம் நீங்கி அவங்களுக்கு வந்து நல்லது நடக்கும். சில பேர் சொல்லுவாங்க, எங்களுக்கு நாகதோஷத்தால் வந்து கல்யாணம் ஆகாமல் இருக்குது, குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்லி வருந்துவாங்க. அவங்களாம் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது நாகதோஷத்தால் ஏற்படக்கூடிய திருமண தடை மற்றும் குழந்தை பாக்கியமெல்லாம் நீங்கி மிக விரைவிலே வந்து அவங்களுக்கு திருமணம் கைகூடி குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கும். இப்போ இந்த ஆலயத்தோட தல வரலாறு வந்து பார்க்கலாம். அயக்கிரீவர் கூறியபடி திருமியச்சூர் வந்த அகத்தியர் அந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய லலிதாம்பிகை அன்னையை தரிசனம் செய்து அன்னையை வந்து மனதுருக வேண்டி லலிதா நவரத்ன மாலை பாடி அங்கே இருக்கக்கூடிய அன்னையை வந்து வழிபாடு செய்வார்.
அதன் பிறகு அகத்தியருக்கு வந்து சிவபூஜை செய்யணும் அப்படின்னு சொல்லி ஆசை ஏற்படும். அதை வந்து லலிதாம்பிகை அன்னையிடமே கூறுவார். அதற்கு வந்து அன்னை கூறியதற்கிணங்க திருமியச்சூர் தலத்திற்கு சற்று தள்ளி இருக்கக்கூடிய, அதாவது 1 கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய இந்த தலத்துக்கு வந்து இங்கே வந்து அகத்தீஸ்வரரை வந்து பிரதிஷ்டை செய்வார். அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய அம்பாளையும் வந்து ஆனந்தவல்லி அப்படிங்கிற பேரில் வந்து அகத்தியர் வந்து பிரதிஷ்டை செய்வார். திருமியச்சூரில் வந்து அமர்ந்த கோலத்தில் இருக்கக்கூடிய லலிதாம்பிகை அன்னையை வந்து இங்கே வந்து நின்ற கோலத்தில் இருக்கும் அமைப்பில் வந்து அகத்தியர் வந்து பிரதிஷ்டை பண்ணுவார். திருமியச்சூர் ஆலயத்துக்கு அருகிலேயே வந்து அன்னை வந்து அமர்ந்த கோலம் மற்றும் நின்ற கோலம் அப்படின்னு சொல்லி 2 கோலத்தில் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. திருமியச்சூர் லலிதாம்பிகை அன்னை சன்னதிக்கு வந்து அங்கே வந்து அன்னையை வந்து வழிபாடு செய்த பிறகு இந்த தலத்துக்கு வந்து சிவபெருமானை அகத்தியர் பிரதிஷ்டை செய்து வழிபாடு செய்திருக்கிறதுனால திருமியச்சூர் தலத்துக்கு வரக்கூடிய அன்பர்கள் தவறாமல் வந்து இந்த ஆலயத்துக்கு வாங்க. திருமியச்சூர் வந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த ஆலயம் வந்து காணப்படுது. திருமியச்சூர்லேருந்து இந்த ஆலயம் வரத்துக்கு ஆட்டோ வசதி வந்து காணப்படுது. இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய அகத்தீஸ்வரர் மற்றும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ஆனந்தவல்லி அன்னையை வழிபாடு செய்யும் பொழுது வாழும் காலம் முழுவதும் நமக்கு வந்து ஆனந்தத்தையே வந்து வாரி வழங்கக்கூடிய அமைப்பில் இங்கே சாமி அம்பாள் அனைவரும் வந்து அனுகிரக சக்தியாக அனுகிரக மூர்த்திகளாக வந்து அருள் பாலிக்கிறது ஒரு தனி சிறப்பு. ஆயுள் விருத்தி ஏற்பட இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய அனுகிரக சனி, அதாவது வந்து மங்கள சனீஸ்வர பகவானையும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அனுகிரக மூர்த்தியாக இருக்கக்கூடிய யமதர்மராஜாவையும் வந்து வழிபாடு செய்யலாம். பாவம் செய்தவர்களும் தோஷம் உள்ளவர்களும் இந்த ஆலயத்துக்குள்ளாரே வர முடியாது. இந்த ஆலயத்துக்குள்ளார வந்துட்டோம் அப்படின்னாலே நம்மளோட பாவங்கள் மற்றும் தோஷங்கள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். ஏழு ஏழு ஜென்மத்தில் செய்த பாவங்கள் மற்றும் தோஷங்கள் நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. மேலும் இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா மங்கள சனீஸ்வர பகவானும் பைரவர் வந்து நேருக்கு நேர் காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மங்கள சனீஸ்வர பகவானையும் அவரோட நேரடி பார்வையில் இருக்கக்கூடிய அவரோட குரு பைரவரையும் வழிபாடு செய்யும் பொழுது விபத்தில்லாத பயணம் வந்து நமக்கு அமையும். அது குறிப்பாக வந்து பார்த்தோம் அப்படின்னா இருசக்கர வாகனத்தில் செல்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து செல்லும் பொழுது நாய் வந்து குறுக்க உழுவாமல் இருக்க இந்த தலத்தில் இருக்கக்கூடிய மங்கள சனீஸ்வர பகவானையும் பைரவரையும் வந்து வழிபாடு செய்யணும். இப்போ வந்து நம்ம வந்து வாகனத்தில் போயிட்டுருப்போம், திடீர்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா நாய் வந்து நம்ம வாகனத்தை வந்து மறித்து குறுக்க ஓடும். அப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம என்ன செய்யறதுனே தெரியாமல் நிலை தடுமாறி நம்ம வந்து கீழே விழுந்து நம்மளோட கை காலை வந்து உடச்சிக்குவோம். ஏன்னா வந்து கை கால் வந்து ஃப்ராக்சர் ஆயிரும். இந்த மாதிரி வந்து எலும்பு சம்மந்தமான உபாதைகள் ஏற்படுது அப்படின்னா அது வந்து சனீஸ்வர பகவான் தான் வந்து காரணம். இந்த தலத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானையும் இங்கே இருக்கக்கூடிய பைரவர், அதாவது வந்து சனி பகவானோட நேரடி பார்வையில் இருக்கக்கூடிய பைரவரை வழிபாடு செய்யும் பொழுது நாம் இருசக்கர வாகனத்தில் செல்லும் பொழுது வாகனத்துக்கு குறுக்கே வந்து நாய் வராது. அதாவது வந்து நாய் வந்து கீழே விழுந்து நமக்கு வந்து ஏற்படக்கூடிய விபத்தெல்லாம் ஏற்படாமல் இருக்கும். அதற்காக வந்து வழிபாடு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. அதே மாதிரி நம்ம வந்து ஒரு இடத்துக்கு செல்லும் பொழுது நம்மளோட இருசக்கர வாகனத்தை எடுக்கும் பொழுது இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மங்கள சனீஸ்வர பகவானையும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய பைரவரையும் வந்து பிரார்த்தனை செய்த பிறகு நம்மளோட இருசக்கர வாகனத்தை எடுத்து நம்மளோட பயணத்தை தொடங்கணும் அப்படின்னா நமக்கு வந்து விபத்து இல்லாத பயணம் ஏற்படும். குறிப்பாக நாய் வந்து குறுக்க வந்து உழுவக்கூடிய அந்த நிலையெல்லாம் வந்து மாறும்.
ஒருத்தருக்கு வந்து எலும்பு உபாதைகள் ஏற்படுது, கை கால் உடையுது அப்படின்னா அது வந்து சனீஸ்வர பகவான் வந்து நம்மளோட ஜாதகத்தில் சரியில்லைன்னு அர்த்தம். எலும்பு உபாதைகள் நீங்கவும், அதாவது வந்து கை கால் ஃப்ராக்சர் ஆகாமல் இருக்கும். அந்த மாதிரி கை கால் ஃப்ராக்சர் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த உபாதை நீங்கவும் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யலாம். ராகு கேது தோஷத்தை நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய கேது பகவானோட பாதத்தில் வந்து சர்ப்பம் வந்து தன்னோட தோலை உரிச்சிருக்கு. மேலும் கேது பகவான் வந்து ஒரே ஒரு பாம்பு தலையோடு இந்த நவகிரக மண்டபத்தில் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. நாகதோஷம், ராகு கேது தோஷத்தை நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்த தலமாகவும் இந்த ஆலயம் வந்து காணப்படுது. அடுத்ததாக மங்கள சனீஸ்வர பகவானுக்கு எதிரில் அருள் பாலிக்கக்கூடிய பைரவரை வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய பைரவருக்கு ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமியில் சிறப்பான முறையில் பூஜைகள்லாம் நடைபெறுது. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய பைரவரை வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது இழந்த செல்வம், இழந்த பதவி அனைத்தும் நமக்கு வந்து திரும்ப கிடைக்கும். விபத்தில்லாத பயணம் வந்து கிடைக்கும். மேலும் நரம்பு தளர்ச்சி, எலும்பு சம்பந்தப்பட்ட நோய்கள் நீங்க இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய கால பைரவருக்கு வந்து நாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். பைரவரும் சனீஸ்வரனும் நேருக்கு நேர் வந்து இந்த தலத்தில் காணப்படுறதுனால வாகனத்தில் செல்லும் பொழுது விபத்தில்லாத பயணம் அமையறதுக்கு இங்கே இருக்கக்கூடிய பைரவர் மற்றும் சனீஸ்வர பகவான் வந்து அருள் பாலிப்பாங்க. பைரவர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. சூரிய பகவான் தனக்கு ஏற்பட்ட சாபம் நீங்கிறதுக்காக திருமியச்சூர் தலத்துக்கு வந்து அங்கே அருள் பாலிக்கக்கூடிய மேகநாதரை வழிபாடு செய்து சாபம் நீங்க பெற்றுவார். ஆனால் வந்து அவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் இருக்காது. அதாவது வந்து சூரிய பகவானுக்கு நீண்ட ஆண்டுகளாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கும். உடனடியாக அங்கே இருக்கக்கூடிய மேகநாதரை வழிபாடு செய்வார். மேகநாதர் கூறியதற்கிணங்க இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயத்துக்கு வந்து இந்த சூரிய புஷ்கரணி தீர்த்தத்தை உருவாக்கி இந்த தீர்த்தத்தில் வந்து சூரிய பகவான் மற்றும் அவருடைய இரு மனைவியர்களும் நீராடி இங்கே இருக்கக்கூடிய ஆனந்தவல்லி மற்றும் அகத்தீஸ்வரரை வழிபாடு செய்து சூரிய பகவான் வந்து குழந்தை பாக்கியம் பெற்ற தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. சூரிய பகவானுக்கு குழந்தை பாக்கியம் வழங்கிய இந்த சூரிய புஷ்கரணியை வந்து நம்ம எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த சூரிய புஷ்கரணியில் வந்து எவர் ஒருவர் நீராடி இங்கே இருக்கக்கூடிய இறைவனை வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுக்கு ஏற்படக்கூடிய குழந்தை பாக்கியின் மேலே நீங்கி மிக விரைவிலேயே வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சில பேர் சொல்லுவாங்க, எங்களுக்கு வந்து 15 வருஷம் ஆயிடுச்சு, 10 வருஷம் ஆயிடுச்சு கல்யாணம் ஆகி இன்னும் குழந்தை பாக்கியமே இல்லை அப்படின்னு சொல்லி வருந்துவாங்க. அல்லது நாங்கள் வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்காக வந்து மருத்துவம் எடுத்துகிட்டு இருக்கோம், ஆனால் அந்த மருத்துவம் வந்து கைகூடி இன்னும் எங்களுக்கு குழந்தை பாக்கியமே கிடைக்கல அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடிய தம்பதிகள் வந்து எத்தனையோ பேர் இருக்காங்க. குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிக்கக்கூடிய அன்பர்கள் சூரிய பகவான் தனக்கு குழந்தை பாக்கியம் வேண்டி உருவாக்கி இந்த சூரிய புஷ்கரணியில் நீராடி இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அகத்தீஸ்வரர் மற்றும் ஆனந்தவல்லியை நீ வழிபாடு செய்யும் பொழுது குழந்தை பாக்கியம் இன்மையெல்லாம் நீங்கி மிக விரைவிலே வந்து குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கும். சூரிய பகவானுக்கு சனீஸ்வர பகவான் மற்றும் யம தர்மராஜா வந்து குழந்தையாக பிறந்த தலம் அப்படிங்கிறதுனால குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிக்கக்கூடிய அன்பர்கள் திருமியச்சூர் தலத்துக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய மேகநாதரை வழிபாடு செய்த பிறகு இந்த சூரிய புஷ்கரணியில் நீராடி இங்கே இருக்கக்கூடிய இறைவனை வழிபாடு செய்யும் பொழுது குழந்தை பாக்கியன்மையெல்லாம் நீங்கி மிக விரைவிலே வந்து குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கும். சூரிய பகவான் தனது இரு மனைவியர்களோடு கூடி வந்து வழிபாடு செய்து குழந்தை பாக்கியம் பெற்ற தலம் அப்படிங்கிறதுனால இந்த ஊர் வந்து திருக்கூடியலூர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டு காலப்போக்கில் மருவி கொடியலூர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. திருக்கொடியலூரில் அருள்பாலிக்கக்கூடிய அகத்தீஸ்வரர் ஆலயத்தை நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இந்த கோயிலுக்கான கூகுள் மேப் லிங்கை கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை பயன்படுத்தி நீங்கள் இந்த ஆலயத்தை வந்து எளிதில் அடையலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.